அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். டுடே நாம் பார்க்க போகிற டெஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டெஸ்ட்டு. ஸோ ஆல்ரெடி நேற்றே நாம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம், நீதிக்கட்சி சுயமரியாதை இயக்கம் ப்ளஸ் பகுத்தறிவாதத்தின் வளர்ச்சி. ஸோ இது பார்த்தீங்கன்னா school book plus previous year question plus கா வெங்கடேசன் சார் புக்கு. ஸோ ரொம்ப இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமாக அடிக்கடி பார்த்தீங்கன்னா வெங்கடேசன் புக்கில் இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் ஒரு சில அவுட் சோர்ஸ் புக்கில் வந்து நம்ம வந்து கொஸ்டின் கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்கூல் புக்கும் ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போது group one, group two, two A plus மெயின்ஸுக்கு plus group ஃபோருக்கு. ஸோ எல்லாத்துக்கும் உபயோகப்படுற மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து செட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ டிஎன்பிஎஸ்சி ட்ரெண்டிங் தகுந்த மாதிரி செட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ இன்னைக்கு டெஸ்ட்டில் நீங்கள் எத்தனை வினாக்களை வந்து சரியாக பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அதே மாதிரி இதற்கான பிடிஎஃப் வந்து உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். ஸோ டெலிகிராம் சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். தேவையானவங்க டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ராபர்ட் கால்டுவெல் எழுதிய திராவிட அல்லது தென்னிந்திய மொழிகள் குறித்த ஒப்பிலக்கணம் என்ற நூல் வெளியிடப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு. கூற்று: நீதிக்கட்சி பிராமணர் அல்லாதவர்களுக்கான வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தை வேண்டியது. காரணம், பெரியாரின் வேண்டுதலான வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் காங்கிரசால் நிராகரிக்கப்பட்ட காரணத்தால பெரியார் காங்கிரஸிலிருந்து விலகினார். ஸோ இதுக்கான answer option B. So A மற்றும் ஆர் இரண்டுமே சரிதான். ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம். அதாவது நீதி கட்சியில பிராமணர் அல்லாதவர்களுக்கான ஒரு வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தை வந்து பெரியார் வந்து வேண்டியிருப்பாரு. ஸோ அந்த வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் வந்து காங்கிரஸ் வந்து நிராகரிச்சிருப்பாங்க. ஸோ அதனாலதான் வந்து காங்கிரஸ்ல இருந்து பெரியார் வந்து வெளியேறியிருப்பார். நெக்ஸ்ட், பிராமணர் அல்லாதோர் இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு. பிராமணர் அல்லாதோர் இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. பிராமணர் அல்லாத மாணவர்களுக்காக திருவல்லிக்கேணியில் சி நடேசனார் இலவசமாக ஒரு தங்கும் விடுதியை நிறுவிய ஆண்டு. பிராமணர் அல்லாத மாணவர்களுக்காக திருவல்லிக்கேணியில சி நடேசனார் இலவசமாக ஒரு தங்கும் விடுதியை நிறுவிய ஆண்டு. ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நிறைய டைம் தேர்வில் கேட்டிருக்காங்க, ரொம்ப முக்கியமான வினா. சென்னை ஐக்கிய கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு. சென்னை ஐக்கிய கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. தமிழகத்தில் முதல் முறையாக நீதிக்கட்சி ஆட்சி அமைத்த ஆண்டு. தமிழகத்தில் முதல் முறையாக நீதிக்கட்சி ஆட்சி அமைத்த ஆண்டு. ஸோ ஆறுக்கு சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்து ஆட்சி அமைக்கிறாங்க.
சென்னை பிராமணர் அல்லாதோர் சங்கம் பற்றிய கூற்றுகளில் தவறானது. சென்னை பிராமணர் அல்லாதோர் சங்கம் பற்றிய கூற்றுகளில் தவறானது எது? இந்த சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. பி சுப்பிரமணியம் மற்றும் எம் புருஷோத்தம நாயுடு ஆகியோரால் வந்து உருவாக்கப்பட்டது. இருபதாம் நூற்றாண்டில் தொடங்கப்பட்ட முதல் அமைப்பு இதுவே. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இருபதாம் நூற்றாண்டில் தொடங்கப்பட்ட முதல் அமைப்பு இதுவே. இது அரசியல் சார்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுல தவறான கூற்று என்ன அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா அரசியல் சார்ந்த அமைப்பு கிடையாது. ஸோ மேலே இருக்கக்கூடிய இந்த சங்கம் சென்னை பிராமணர் அல்லாதோர் சங்கம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. பி சுப்பிரமணியம் மற்றும் எம் புருஷோத்தம நாயுடு ஆகியோரால் தான் வந்து தொடங்கப்படுது. இது ரொம்ப முக்கியம். இருபதாம் நூற்றாண்டில் தொடங்கப்பட்ட முதல் அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சென்னை பிராமணர் அல்லாதோர் சங்கம் தான். சரிங்களா, ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட், பிராமணர் அல்லாத நலனை பாதுகாப்பதற்கான ஒரே வழி சாதி வாரியான விகிதாச்சார பிரதிநிதித்துவம் தான் என்று சொன்னது யார்? பிராமணர் அல்லாத நலனை பாதுகாப்பதற்கான ஒரே வழி சாதி வாரியான விகிதாச்சார பிரதிநிதித்துவம் தான் என்று கூறியவர் யார்? Answer option B Balajirao Naidu. தன்னாட்சி இயக்கத்தை நீதி கட்சியை எதிர்த்தது, அதற்கான காரணம். தன்னாட்சி இயக்கத்தை நீதி கட்சி எதிர்த்தது, ஸோ அதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, அது வந்து ஒரு பிராமணர் இயக்கமா இருந்துச்சு. சரிங்களா? ஸோ தன்னாட்சி இயக்கத்தை நீதி கட்சி எதிர்த்து, கூற்றுல கேட்கலாம். நெக்ஸ்ட், மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்த சட்டத்தின்படி சென்னை மாகாணத்தில் முதல் நேரடி தேர்தல் நடைபெற்ற ஆண்டு. மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்த சட்டத்தின்படி சென்னை மாகாணத்துல முதல் நேரடி தேர்தல் எப்ப நடந்துச்சு? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. நெக்ஸ்ட், நீதி கட்சியை ஏற்படுத்தியவர் யார்? நீதி கட்சியை ஏற்படுத்தியவர் யார்? Answer option A T M Nair. ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அடுத்தது, அரசாங்க பணிகள் தொடர்பான நடவடிக்கைகளுக்காக எந்த ஆண்டு ராயல் கமிஷன் அமைக்கப்பட்டது? அரசாங்க பணிகள் தொடர்பான நடவடிக்கைக்காக எந்த ஆண்டு ராயல் கமிஷன் அமைக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. ஸோ ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இந்த ராயல் கமிஷன். நெக்ஸ்ட், திராவிட பிரபலங்கள் என்ற நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியிட்டவர் யார்? திராவிட பிரபலங்கள் அப்படிங்கிற நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல வெளியிட்டது யார்? Answer option D C Sankaran Nair. நீதி கட்சியின் தோற்றம் பற்றிய கூற்றுகளில் சரியானது எது? நீதி கட்சியின் தோற்றம் பற்றிய கூற்றுகள்ல எது சரி? ஸோ ஃபர்ஸ்ட் கூற்று பாருங்க. நீதி கட்சி தோற்றுவிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் இருபதாம் நாள்னு சொல்லியிருக்காங்க. நீதி கட்சியின் கொடி சிவப்பு வண்ணத்தின் மையத்தில் வெள்ளை நிற தராசு சின்னம். ஆங்கில இதழான ஜஸ்டிஸ் என்ற பத்திரிகையின் பெயராலேயே justice party அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. ஜஸ்டிஸ் என்ற ஆங்கில பத்திரிகையின் முதல் பதிப்பாளராக தேர்வு செய்யப்பட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. கருணாகர மேனன் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்ன கேட்டிருக்காங்க? கீழ்கண்ட கூற்றுகளில் எது வந்து சரின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி.
சரிங்களா? ஸோ அனைத்துமே சரி. ஓகேவா? அனைத்துமே சரி. நல்லா பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்து அவுட் சோர்ஸ்ல இருந்து எடுத்திருக்கோம். நீதி கட்சி தோற்றுவிக்கப்பட்டது எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் இருபது. நீதி கட்சியோட கொடி சிவப்பு வண்ணத்தின் மையத்தில் வெள்ளை நிற தராசு சின்னம். இது வந்து ஆங்கில இதழ் ஜஸ்டிஸ் அப்படிங்கிற பேர்ல தான் justice party அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. ஜஸ்டிஸ் அப்படிங்கிற ஆங்கில பத்திரிகையோட முதல் பதிப்பாளர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருணாகர மேனன். சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது. நெக்ஸ்ட், எங்கு நடைபெற்ற மாநாட்டில் நீதி கட்சியின் பெயர் திராவிடர் கழகம் என பெயர் மாற்றப்பட்டது? ரொம்ப ரொம்ப முக்கியம். அடிக்கடி பார்த்தீங்கன்னா எல்லா எக்ஸாம்லையும் கேட்கக்கூடிய வினா. So answer A Salem. Next, நீதி கட்சி தெலுங்கில் தொடங்கிய ஆந்திர பிரகாசிகா பத்திரிகைக்கு தலைமை தாங்கியவர் யார்? Answer option C Parthasarathy Naidu. நீதி கட்சியின் முதல் மாநாடு எங்கு நடைபெற்றது? நீதி கட்சியோட ஃபர்ஸ்ட் மாநாடு எங்கு நடந்துச்சு? Answer option A Coimbatore. Next, நீதி கட்சியின் முக்கியமான நோக்கம் என்ன? நீதி கட்சியோட முக்கியமான நோக்கம் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி, அரசு பணிகள்ல பிராமணர் அல்லாதவர்களை வந்து பங்கேற்க செய்யணும். ஸோ இதுதான் வந்து அவங்களோட முக்கியமான நோக்கமா இருந்துச்சு. நெக்ஸ்ட், நீதி கட்சியோட முதல் மாநாடு வந்து கோயம்புத்தூர் நடந்துச்சுங்களா? ஸோ அந்த நீதி கட்சியோட முதல் மாநாட்டுக்கு தலைமை தாங்கினது யாரு? நீதி கட்சியின் முதல் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யார்? Answer option C Ramarayalingar. கீழ்கண்டவற்றில் ஒன்று மட்டும் நீதி கட்சியின் சாதனை அல்ல. ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னு மற்றும் இருபத்தி ரெண்டாம் ஆண்டின் வகுப்புவாத அரசாணைகளை வந்து நிறைவேற்றினாங்க. அரசு பணியாளர் தேர்வாணையம் வந்து உருவாக்குனாங்க. ஸோ நீதி கட்சி காலத்தில் தான் உருவாக்குனாங்க. ஸோ இதுவும் சரி, இதுவும் சரி. அடுத்து பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கினாங்க. ஸோ இதுவும் வந்து சரி. ஸோ ஒத்துழையாமை இயக்கம் தான் வந்து தவறு. ஸோ இது அவங்க வந்து பங்கேற்கல. சரிங்களா? நெக்ஸ்ட், அடுத்தது தென்னிந்திய நல உரிமை சங்கத்திற்கு எதிராக தொடங்கப்பட்ட அமைப்பு எது? தென்னிந்திய நல உரிமை சங்கத்திற்கு எதிராக தொடங்கப்பட்ட அமைப்பு ஆப்ஷன் சி ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல ஸோ சென்னை மாகாண சங்கம். ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தென்னிந்திய நல உரிமை சங்கத்துக்கு எதிராக வந்து தொடங்கியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல வந்து இது வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. நெக்ஸ்ட், மாண்டேகு செம்ஸ்போர்டு அறிவிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஆகஸ்ட் இருபதாம் தேதி வெளியிட்ட போது நீதி கட்சியின் தலைவராக இருந்தது யாரு? நைன்டீன் செவன்டீன்ல ஆகஸ்ட் இருபதாம் மாண்டேகு செம்ஸ்போர்டு அறிவிப்பு வந்து வெளியிடுது. ஸோ அப்ப நீதி கட்சியின் தலைவராக யார் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தியாகராய செட்டி. சென்னை மாகாணத்தின் நீதி கட்சியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் அமைச்சராக இருந்தவரா? சென்னை மாகாணத்துல நீதி கட்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் அமைச்சராக இருந்தது யாரு? ஆப்ஷன் டி சுப்பராயலு. ரிப்பீட்டடா வந்து இது எக்ஸாம்ல கேட்கிறாங்க. அடுத்தது பிராமணர் அல்லாதோர் பிரகடனம். ஸோ நைன்டீன் சிக்ஸ்டீன்ல வந்து அதை வந்து பப்ளிஷ் பண்றாங்க.
அதை பற்றிய கூற்றுகளில் தவறானது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கூற்று பாருங்க, இந்த பிரகடன அறிக்கையை வெளியிட்டவர் பிட்டி தியாகராயர். ஸோ இது வந்து அவுட் சோர்ஸ்ல இருந்து எடுத்திருக்கோம். இந்த பிரகடன அறிக்கையை வெளியிட்டவர் யாருன்னா பிட்டி தியாகராயர். ராயல் கமிஷன் தலைவராக செயல்பட்ட அலெக்சாண்டர் கார்டியூ, ராயல் கமிஷன் தலைவராக அப்ப யார் இருந்தாங்க பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் கார்டியூ என்பவரால் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அளித்த சாட்சி அடிப்படையில தான் இந்த கொள்கை வந்து வெளியிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த பிரகடனம் இந்த பிரகடனம் பார்த்தீங்கன்னா பிராமணர் அல்லாதவர்களின் மாக்னா கார்ட்டா அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அடுத்தது தி இந்து நாளிதழ் இந்த பிரகடனத்தை செட்டியாரின் பிரகடனம் அப்படின்னு சொல்லி வர்ணிச்சு சொல்றாங்க. ஸோ இது தவறு. ஸோ இந்து நாளிதழ் கிடையாது, டைம்ஸ் ஆஃப் இந்தியா. ஸோ மேல இருக்கிற மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். பிராமணர் அல்லாத பிரகடனத்தை வெளியிட்டது பிட்டி தியாகராயர். ராயல் கமிஷன் தலைவர் அப்ப யார் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் கார்டியூ. ஸோ இவர் அளிச்ச அந்த சாட்சி பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அளித்த சாட்சியின்படி தான் இதை வந்து வெளியிட்டாங்க. பிராமணர் அல்லாதவர்களின் மாக்னா கார்ட்டா அப்படின்னு சொல்லி இந்த பிரகடனம் வந்து அழைக்கப்படுது. நெக்ஸ்ட், பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் பிராமணர் அல்லாதவர்களுக்கான வட்டார அரசியலை எந்த வட்டாரத்தின் அரசியல்வாதிகள் வந்து வேண்டினாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி மெட்ராஸ் மாகாணம். நெக்ஸ்ட், ஜஸ்டிஸ் கட்சியின் முந்தைய பெயர் என்ன? ஜஸ்டிஸ் கட்சியின் முந்தைய பெயர் ஆன்சர் ஆப்ஷன் சி தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு. நெக்ஸ்ட், கீழ்கண்ட நாளேடுகளில் நீதி கட்சியுடன் தொடர்பில்லாதவை எவை? கீழ்கண்ட நாளேடுகளில் நீதி கட்சியுடன் தொடர்பில்லாதவை. ஆன்சர் ஆப்ஷன் டி புரட்சி, ஜஸ்டிஸ், திராவிடன், ஆந்திர பிரகாசிகா. ஸோ இது மூணுமே வந்து நீதி கட்சி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட், எந்த அரசியல் கட்சி தமிழகத்தில் ஆரம்ப கல்வியில இருபாலர் கல்வி முறையை வந்து அறிமுகப்படுத்துனாங்க? எந்த அரசியல் கட்சி தமிழகத்தில் ஆரம்ப கல்வியில இருபாலர் முறைன்னு பார்த்தீங்கன்னா நீதி கட்சி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட், ஆகஸ்ட் அறிக்கை என்று அழைக்கப்பட்டது எது? ஆகஸ்ட் அறிக்கை என்று அழைக்கப்பட்டது எது? Answer option A Montagu Chelmsford அறிவிப்பு. அடுத்தது, நீதி கட்சி பற்றிய கூற்றுகளில் தவறானது. ஸோ நீதி கட்சி பற்றிய கூற்றுகள்ல எது தவறுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, நீதி கட்சி ஒரு அரசியல் அமைப்பா வந்து துவங்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் பத்தொன்பதாம் நாள் நீதி கட்சியின் அரசியலமைப்பு சட்டம் அங்கீகரிக்கப்பட்டது. நீதி கட்சியோட முதல் தலைவரா யாரு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சர் தியாகராய செட்டி இருந்தாருன்னு சொல்றாங்க. நீதி கட்சியின் கிளைகள் முதலில் சேலத்தில் தொடங்கப்பட்டு பின்னர் மற்ற மாவட்டங்களுக்கு விரிவுபடுத்தப்படுதுன்னு சொல்றாங்க. ஸோ இது தப்பு, சேலத்துல கிடையாது, சென்னையில தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீதி கட்சியோட ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து விரிவுபடுத்தினாங்க. ஸோ மேலே இருக்கிறது மூணு ரொம்ப முக்கியம். நீதி கட்சி ஒரு அரசியலமைப்பாக ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் பத்தொன்பதாம் நாள் வந்து நீதி கட்சி அரசியலமைப்பு சட்டம் வந்து அங்கீகரிக்கிறாங்க. நீதி கட்சியோட முதல் தலைவராக சர் தியாகராய செட்டி வந்து இருக்காரு. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, தமிழ்நாட்டில் நீதி கட்சி எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்து? ஸோ இது வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து எக்ஸாம்ல ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் எத்தனை வருஷம்? பதிமூணு வருஷம் வந்து நீதி கட்சி வந்து ஆட்சி அமைச்சாங்க. நெக்ஸ்ட், நீதி கட்சியின் முதல் அமைச்சரவையில் கல்வி அமைச்சராக இருந்தது யாரு? நீதி கட்சியோட முதல் அமைச்சரவையில கல்வி அமைச்சர். ஸோ இது வந்து அவுட் சோர்ஸ் புத்தகம் தான். Answer option C A B Patro. So இவர் தான் பார்த்தீங்கன்னா முதல் அமைச்சரவையில கல்வி அமைச்சராக இருந்தார். நெக்ஸ்ட், சில்ஃப் என்று அழைக்கப்பட்ட அமைப்பு எது? சில்ஃப் என்று அழைக்கப்பட்ட அமைப்பு எது? ஆன்சர் ஆப்ஷன் பி தென்னிந்திய சட்ட கூட்டமைப்பு. சரிங்களா? தென்னிந்திய சட்ட கூட்டமைப்பு தான், அதாவது நீதிக்கட்சி தான். சரிங்களா? தென்னிந்திய சட்ட கூட்டமைப்பு. நெக்ஸ்ட், பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை எப்போது தொடங்கினார்? பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை எப்போது தொடங்கினார்? ஆயிரத்தி இருபத்தி ஐந்து. நெக்ஸ்ட், சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யார்? ஸோ குரூப் ஒன்னு, group two, group four எல்லா எக்ஸாம்லையும் இந்த கொஸ்டின் வந்து ரிப்பீட்டடாக கேட்டுட்டே இருக்காங்க. Answer option D Soundara Pandian, W P A Soundara Pandian. Next, தந்தை பெரியார் எங்கு நடைபெற்ற சுயமரியாதை மாநாட்டில் பெண்களின் நலனுக்கான திட்டங்களை வந்து அறிவிச்சார்? ஸோ இந்த கொஸ்டினும் வந்து ரிப்பீட்டடாக வந்து எல்லா எக்ஸாம்லையும் கேட்குறாங்க. தந்தை பெரியார் எங்கு நடைபெற்ற சுயமரியாதை மாநாட்டில் பெண்களின் நலனுக்கான திட்டங்களை வந்து அறிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி செங்கல்பட்டு. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். நெக்ஸ்ட், முதல் சுயமரியாதை மாநாடு எங்கு நடைபெற்றது? முதல் சுயமரியாதை மாநாடு எங்கு நடைபெற்றது? Answer option D Chengalpattu. So அதுக்கு தான் வந்து தலைமை தாங்கியிருப்பாரு சவுந்தர பாண்டியன். நெக்ஸ்ட், தமிழ்நாட்டில் சுயமரியாதை இயக்கத்தின் முக்கிய நோக்கமாக கருதப்பட்டது எது? தமிழ்நாட்டில் சுயமரியாதை இயக்கத்தோட முக்கிய நோக்கமா எது கருதுனாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் டி. ஸோ மேற்கண்ட அனைத்துமே. ஸோ தீண்டாமை வந்து ஒழிக்கணும், சுயமரியாதை திருமணத்தை ஊக்குவிக்கணும், தேவதாசி முறையை ஒழிக்கணும். ஸோ இது மூணுமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சுயமரியாதை இயக்கத்தின் முக்கிய நோக்கமாக தான் வந்து கருதப்பட்டது. நெக்ஸ்ட், சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள். ஸோ இது வந்து ஸ்கூல் புக்லேயே இருக்கும். ஆன்சர் ஆப்ஷன் சி குடியரசு. தமிழ் தந்தை பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை ஏன் தொடங்கினார்? தந்தை பெரியார் வந்து சுயமரியாதை இயக்கத்தை எதுக்காக வந்து ஸ்டார்ட் பண்ணாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஸோ இது இதுவும் இதுவும் ப்ரீவியஸ் கொஸ்டின்ல இருந்து வந்து நம்ம கவர் பண்ணிக்குவோம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ சாதி ஒழிப்பிற்காக தான் பார்த்தீங்கன்னா சுயமரியாதை இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. யாருடைய அமைச்சரவையில் முதன் முதலாக பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடங்கள்ல டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி வந்து பங்கேற்றாங்க? Answer option C B Subbarayan அமைச்சரவையில தான் வந்து டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து இடம்பெற்றிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அடுத்தது, முதல் சுயமரியாதை மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது? முதல் சுயமரியாதை மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது.
படியரிசி திட்டம் யாருடைய காலத்தில் கொண்டு வரப்பட்டது? படியரிசி திட்டம் யாருடைய காலத்தில் கொண்டு வரப்பட்டது? அண்ணாதுரை காலத்துல. சுயமரியாதை இயக்கத்தின் சாதனைகள் எவை? சுயமரியாதை இயக்கத்தோட சாதனைகள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது ஆன்சர் ஆன்சர் பாருங்க, மேற்கண்ட அனைத்தும். சரிங்களா? நாற்பத்தி நாலுக்கு அனைத்தும். ஸோ விதவை மறுமணம், தீண்டாமை ஒழிப்பு, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம். தந்தை பெரியார் திராவிட நாடு மாநாட்டினை எங்கு கூட்டினார்? தந்தை பெரியார் திராவிட நாடு மாநாட்டை எங்கு கூட்டுறாரு? Answer option B Salem. Dravida Mahajana சபையை நிறுவியவர் யார்? திராவிட மகாஜன சபையை நிறுவியவர் யார்? Answer option B Ayothidasa Pandithar. தந்தை பெரியார் எங்கு நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் முதன் முதலில் வகுப்பு வாரி தீர்மானம் கொண்டு வர விரும்பினார்? தந்தை பெரியார் எங்கு நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வகுப்பு வாரி தீர்மானத்தை கொண்டு வர விரும்பினார்? Answer option A Kanchipuram. எந்த சுயமரியாதை மாநாட்டில் பெரியார் தன்னுடைய நாயக்கர் பட்டத்தை துறந்தார்? எந்த சுயமரியாதை மாநாட்டில் பெரியார் தன்னோட நாயக்கர் பட்டத்தை துறந்திருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ முதல் சுயமரியாதை மாநாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு வெளிவந்த உண்மை என்ற மாத இதழ் தந்தை பெரியாரால் எங்கு தொடங்கப்பட்டது? ஸோ ரீசனாக நடந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க group two. Answer option B திருச்சியில தான் வந்து உண்மை அப்படிங்கிறத தொடங்கியிருப்பாங்க. ஸோ எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. ரொம்ப முக்கியமானதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது, நீதி கட்சியிலிருந்து வெளிவந்த எந்த நாளிதழில் தந்தை பெரியார் சித்திரபுத்திரன் என்ற புனைப்பெயரில் கட்டுரை எழுதி வந்தார்? நீதி கட்சியிலிருந்து வெளிவந்த எந்த நாளிதழில் தந்தை பெரியார் சித்திரபுத்திரன் அப்படிங்கிற புனைப்பெயரில் கட்டுரை எழுதி வந்தார்? ஆன்சர் ஆப்ஷன் பி திராவிடன் அப்படிங்கிற இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா சித்திரபுத்திரன் அப்படிங்கிற பேர்ல கட்டுரை எழுதியிருப்பார். சரிங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், டோட்டலாக இன்னைக்கு ஐம்பது கொஸ்டின் பார்த்துருக்கோம். ஸோ இதுக்கான பிடிஎஃப்பும் வந்து நம்ம டெலகிராமில் கொடுத்துருக்கோம். தேவையானவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். ஸோ இனிமேல் அடிக்கடி பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக வந்து முக்கியமான அந்த ஃபோக்கஸான சப்ஜெக்டை அதிகமான வினாக்கள் இடம்பெறக்கூடிய ஃபோக்கஸ் பண்ணி எடுக்க எடுக்கக்கூடிய அந்த சப்ஜெக்ட் வந்து நம்ம ரெகுலராக இனிமேல் போஸ்ட் பண்ண போகிறோம். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்னைக்கு எத்தனை வினாக்கள் நீங்கள் வந்து சரியாக பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி டெலகிராமோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கோம். சரிங்களா?